Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் ஆப். இது ஒரு இ-காமர்ஸ் ஆப். இந்த பைமோட் ஆப் மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த பைமோட் ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்ச டைம்லயே நிறைய டாபிக்ஸை ஈஸியாகவும் ஃபோக்கஸ்டாகவும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மூணு செமையான சீக்ரெட் ஸ்டடி டிப்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பட் இந்த ஸ்டடி ட்ரிக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் கண்டிப்பா உங்களோட ஸ்டடிஸை வேற லெவல்ல இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். Tip number 1, overt visual focus method. நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப டிஸ்ட்ராக்டடா ஃபீல் பண்றீங்க, படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னா இந்த ட்ரிக் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி உத்து பாருங்க. அது செவுத்துல இருக்க ஒரு சின்ன டாட்டா இருக்கலாம், இல்ல டெஸ்க்ல இருக்க உங்களோட வாட்டர் பாட்டிலா இருக்கலாம், இந்த மாதிரி எதா வேணாலும் இருக்கலாம். இந்த ஸ்டடி டிப்ஸ்க்கு பின்னாடி இருக்க பெரிய சீக்ரெட் என்னன்னா, விஷுவல் இன்ஃபர்மேஷன்ஸை ப்ராசஸ் பண்ண நம்மளோட பிரெயின் 50%க்கும் மேல எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணுது. இந்த மாதிரி எப்போ நீங்க ஒரு பொருளை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி உத்து பாக்குறீங்களோ அப்போ உங்க பிரெயின்ல இருக்க visual information processing mechanisms activate ஆகும். ஸோ இனிமே நீங்க படிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு இந்த ட்ரிக்கை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ரேஸ் காரை ரேஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ற மாதிரி நீங்க படிக்க போறதுக்கு முன்னாடி இந்த ட்ரிக் உங்களோட ஃபோக்கஸை வார்ம் அப் பண்ணி நீங்க நல்லா ஃபுல் ஃபோக்கஸ் அண்ட் கான்சென்ட்ரேஷனோட படிக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Tip number 2, know how your brain works. உங்களோட மெமரி எப்படி ஒர்க் ஆகுதுன்றத புரிஞ்சுக்கிறது மூலமா உங்களால ரொம்ப கம்மியான டைம்ல நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஒவ்வொரு முறை நீங்க படிக்கும் போதோ இல்ல புதுசா ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கும் போதோ உங்களோட பிரெயின் நியூரல் பாத்வேஸை கிரியேட் பண்ணும். ஏற்கனவே ஸ்டோர் ஆன இன்ஃபர்மேஷனா இருந்தா அதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணி நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட நியூரல் பாத்வேவை ஸ்ட்ராங் பண்ண ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, நீங்க படிச்சத அடிக்கடி ரிவைஸ் பண்றது மூலமா அந்த இன்ஃபர்மேஷன் சம்பந்தமான நியூரல் பாத்வே ஆக்டிவேட் ஆகி ஸ்ட்ராங் ஆகும். இதனால நீங்க படிக்கிற அந்த டாபிக் எப்பவுமே மறக்காம இருக்கும். இன்னொன்னு, இன்டென்சிட்டி ஆஃப் ஸ்டடிஸை அதிகப்படுத்துறது. ஒரு சில ரிசர்ச்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும்போது நம்ம பாடியில ஜென்ரேட் ஆகுற அட்ரினலின்ற கெமிக்கல்ஸ்க்கும் நம்ம மெமரி பவருக்கும் இருக்க ரிலேஷனை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, அதை யூஸ் பண்ணி எப்படி உங்களோட ஸ்டடிஸை இம்ப்ரூவ் பண்றதுன்னு தானே கேக்குறீங்க? சொல்றேன். ரொம்ப சிம்பிளா ஹெல்த்தியான வேல இந்த கெமிக்கலை உங்களோட பாடியில ரிலீஸ் பண்ண வைக்கிறது மூலமா உங்களால மெமரி அண்ட் ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அதாவது உங்களை எக்ஸைட் பண்ற, பயமுறுத்துற சின்ன சின்ன பாசிட்டிவான விஷயங்களை அப்பப்ப பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கோல்டு வாட்டர்ல குளிக்கிறது, பப்ளிக் ஸ்பீக்கிங் கொடுக்கறதுன்னு எதுவா வேணாலும் இருக்கலாம். Tip number 3, leverage sounds to boost your study. 2020ல பண்ண ஒரு ரிசர்ச்ல குரூப்பா ஒரு சிலரை கூப்பிட்டு அவங்கள்ட்ட நிறைய ஆல்பபெட் லெட்டர்ஸ ஸ்கிரீன்ல குயிக்கா சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்காங்க. இதுல எல்லா லெட்டர்ஸும் பிளாக்ல இருக்கும்போது ஒரு சில லெட்டர்ஸ் மட்டும் ரெட்ல இருக்கும். எல்லா லெட்டர்ஸுமே ஷோ பண்ண வாட்டி இதுல எந்த லெட்டர்ஸ்லாம் ரெட் கலர்ல இருந்ததுன்னு சர்ப்ரைஸா கேட்கும்போது நிறைய பேரால ஆன்சர் பண்ண முடியல. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ஃபோக்கஸ்டா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான டீடைல்ஸை கரெக்டா ஞாபகம் வச்சுக்க முடியும். இன்னும் டீடைலா ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கும் போது சவுண்ட் பேட்டர்ன்ஸ் எப்படி ஹியூமன் பிரெயினோட ஃபோக்கஸிங் கெப்பாசிட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மூணு கண்டிஷன்ல இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணாங்க. First, 40 hertz binaural beats background சவுண்டோட அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். Second, 16 hertz binaural beats background சவுண்டோட அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். தேர்டு, எந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இல்லாம அவங்க ட்ரை பண்ணணும். ரிசர்ச்சோட முடிவுல நிறைய பேர் 40 ஹெர்ட்ஸ் பைனரல் சவுண்டோட பர்ஃபார்ம் பண்ணும்போது ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்க முடிஞ்சதாவும் நல்லா ரீகால் பண்ணி சரியான ஆன்சர்ஸ் சொன்னதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சரி, இது எப்படி உங்க ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் தானே நினைக்கிறீங்க? ரொம்ப சிம்பிளா உங்களோட ஸ்டடி செஷன்ஸ்க்கு முன்னாடி இல்ல நீங்க ரொம்ப டிஸ்ட்ராக்டடா ஃபீல் பண்ணும்போது ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸ்டா கண்ணை மூடி இந்த மாதிரி கேட்டுட்டு உங்களோட ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால அடுத்த ஒரு 30 மினிட்ஸ்க்கு டிஸ்ட்ராக்ட் ஆகாம படிக்க ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கும். உங்களோட ஃபோக்கஸ் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகுறத ரியலைஸ் பண்ணுவீங்க. இந்த மூணு ஸ்டடி டிப்ஸ்ல உங்களுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.